நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வயலில் பார்த்தீங்கன்னாக்கா வரப்புகளுக்கு வந்து களைக்கொல்லி அடிக்கிறோம். எவ்வளோ புல்லு மண்டி இருக்குது பார்த்தீங்களா? களைக்கொல்லி அடித்து கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆகணுங்க. ஏழு நாள் ஆனால் மட்டும்தான் இந்த புல்லுங்க வந்து சாவும். ஏழு நாள் கழித்து இந்த காஞ்ச புல்லெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு அடுத்தது நம்ம ஃபீல்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். டிராக்டர் வச்சு ஓட்டிட்டு வரப்பு வெட்ட ஆரம்பிச்சிருவோம். பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆடுங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, ஜாலியாக மேய்ஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆடு இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஆடும் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நாட்டு கருப்பாடு, வெள்ளாடு எல்லாம் இருக்குங்க. ஒரு ஒரு ஆடும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருந்தாலும் பத்தாயிரரூபா ரேஞ்சு போகுங்க. இதுதான் நம்ம வச்சுருக்க தண்ணி மேலாண்மைக்காக, நீர் மேலாண்மைக்காக மீன் குளம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இரநூறு மீன் குஞ்சு இதில் இருக்குங்க. வயலை சுற்றி வரப்பு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோது நமக்கு நல்லதுங்க. இந்த.